மதுரையில் நடைபெறும் முருகன் மாநாட்டிற்கு திமுகவினரே ரகசியமாக வருவார்கள் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் தமிழிசை சவுந்தரராஜன் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் நடைபெற்ற ஒரு குடமுழுக்கில் கூட முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ளாதது ஏன் என்று கேள்வி எழுப்பினார்.
நாங்க திமுக காரங்களை எதிர்பார்க்கலாம். ஆனா திமுக காரங்க ரகசியமா அந்த மாநாட்டுக்கு வருவாங்க. முருகன் மீது அக்கறை கொண்டவர்கள், முருகன் மீது பக்தி கொண்டவர்கள் நிச்சயமா வருவாங்க. ஏன்னா இது முருகன் பக்த மாநாடு தான். அதே மாதிரி அரசியலாக்குறார்கள் என்றால் நாங்க முருகனை எப்பவுமே கும்பிடுறவங்க தான். கும்பிடுறவங்க மாநாடு நடத்தலாம். நீங்க கும்பிடாதவங்க மாநாடு நடத்துறீங்கல்ல. நீங்க எங்களது கொள்கை அது இல்லைன்னு சொல்றீங்க. முதலமைச்சர் மூவாயிரம் குடமுழுக்கு, ஆனா ஒரு குடமுழுக்குலாவது முதலமைச்சர் கலந்துக்கிட்டாரா?
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலையொட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் ஜூன் பதினொன்று முதல் பதினான்காம் தேதி வரை சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகளுக்கான பொறுப்பாளர்கள் நியமனம், புதிய உறுப்பினர் சேர்க்கை, கிளைக்கழகம் மற்றும் பூத் கமிட்டி அமைப்பது, சார்பு அணி நிர்வாகிகள் தேர்வு செய்வது உள்ளிட்ட பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்படவுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.